தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களுக்கு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை. ஒருவர் கடுகு விதையை எடுத்து தம் வயலில் விதைத்தார். அவ்விதை எல்லா விதைகளையும் விட சிறியது. ஆனாலும் அது வளரும்போது மற்றெல்லா செடிகளையும் விட பெரியதாகும். வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும் அளவுக்கு பெரிய மரமாகும். விண்ணரசு இக்கடுகு விதைக்கு ஒப்பாகும். அவர் அவர்களுக்கு கூறிய வேறு ஓர் உவமை. பெண் ஒருவர் புளிப்பு மாவை எடுத்து மூன்று மரக்கால் மாவில் பிசைந்து வைத்தார். மாவு முழுவதும் புளிப்பேறியது. விண்ணரசு இப்புளிப்பு மாவுக்கு ஒப்பாகும். இவற்றையெல்லாம் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு உவமைகள் வாயிலாக உரைத்தார். உவமைகளின்றி அவர் அவர்களோடு எதையும் பேசவில்லை. நான் உவமைகள் வாயிலாக பேசுவேன், உலகத் தோற்றமுதல் மறைந்திருப்பவற்றை விளக்குவேன் என்று இறைவாக்கினர் உரைத்தது இவ்வாறு நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினேழாம் வாரம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சும்மா டக்கு டக்குன்னு ரெண்டு உவமையை சொல்றாரு. ஓகேங்களா? என்ன உவமை? ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன ஒரு விதை, அதாவது ஒரு கடுகு அளவில் இருக்கிற ஒரு விதையில ஒரு பெரிய மரமே உண்டாகி வானத்து பறவைகளே வந்து உட்கார்ற அளவுக்கு மிகப்பெரிய மரமாக மாறுது. அந்த மாதிரி நம்ம மனதில் உள்ள கடவுளுடைய நம்பிக்கையும் சின்ன விதையாக இருந்தால் போதும், அது கண்டிப்பாக பெரிய மரமாக மாறும் அப்படின்னு ஏசப்பா சொல்கிறார். அடுத்தது பாருங்களேன், இன்னொரு உவமை என்னது? ஒரு மாவில் கொஞ்சோண்டு புளிப்பு மாவு எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா மாவு ஃபுல்லாக புளிப்பு மாவாக மாறிடும். அதே மாதிரி தான். ஓகேங்களா? நாம் கொஞ்சம் பேர் நல்லவங்களாக இருந்தால் போதும், மற்ற சமூகத்தோடு நம்ம கலக்கும்போது நம்மளும் மற்ற சமூகத்தை, மற்ற மக்களை வந்து நம்ம நல்லவர்களாக மாற்ற முடியும். அதாவது தீயவர்களை நல்லவர்களாக மாற்ற முடியும். அதை விட்டு நம்ம தீயவர்களாக மாறிடக்கூடாது. நாம் அந்த புளிப்பு மாவு தான், நாம் சாதா மாவு நாம் கிடையாது. ஓகேங்களா? புளிப்பு மாவு தான் நாம், சாதா மாவு மற்றவங்க. ஸோ நாம் மற்றவங்களோட கலக்கும்போது நம்மளை மாதிரி அவங்கள மாற்றணும். அதாவது நல்லவர்களாக, கிறிஸ்துவை நோக்கி வாழ்பவர்களாக, கிறிஸ்து சொன்ன மாதிரி வாழ்பவர்களாக நம்ம மாற்றணும். ஏன்னா ஸோ நாம் அந்த மாதிரி இருந்தோம்னா தான் கடவுளுக்கு பிடித்த மகனாக மகளாக நாம் மாற முடியும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.